தமிழ்நாடு முதல்வரின் தேர்தல் கால வாக்குறுதியான பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீட்டெடுத்தல் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி இன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்திற்கு தலைமையேற்றிட தோழர் ஜே உமாதேவி, தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் அவர்களையும், தோழர் மா கலையுடையார், தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியினுடைய மாவட்ட செயலாளர் அவர்களையும், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் அன்பு தோழர் சோ மகேந்திர பிரபு அவர்களையும், தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் அன்பு தோழர் ஆனந்தராஜ் அவர்களையும், தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு தோழர்
தோழர்களே, ஜாக்டோ ஜியோ மாநில மைய முடிவின்படி இன்று அனைத்து மாவட்ட தலைநகர்களிலும் நடந்து கொண்டிருக்கும் இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை தலைமையேற்று தலைமை உட்பட அனைத்து தோழர்களுக்கும் வீரம் செறிந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, நமது 10 அம்ச கோரிக்கையான புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை வழங்கிடக் கோரியும், காலவரையின்றி இந்த கழக அரசால் முடக்கி வைக்கப்பட்ட சரண்டர் விடுப்பை உடனடியாக வழங்கிட வேண்டிய கோரியும், உயர்கல்விக்கான ஊக்க உதவி கல்வி ஆசிரியருக்கான மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை வழங்கிட கோரியும், தொடக்க கல்வித்துறையில் பணிபுரியும் 90% ஆசிரியர்களுடைய பணியை பாதிக்கும் அரசாணை 243 உடனடியாக ரத்து செய்ய கோரியும், அங்கன்வாடி ஊழியர்கள், சத்துணவு ஊழியர்கள், MRP ஊழியர்கள், ஊர்ப்புற நூலகர்கள், ஊராட்சி செயலர்கள், கிராம ஊழியர்கள் மற்றும் சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணியாற்றும் தொகுப்பூதியம், மதிப்பூதியம் ஆகிய இதில் பணிபுரியும் அனைத்து ஊழியர்களுக்கும் காலமுறை ஊதியத்தை வழங்கிட கோரியும், 7வது ஊதிய குழுவில் நம்மளிடம் பறிக்கப்பட்ட 21 மாத நிலுவைத் தொகையினை உடனடியாக வழங்கிட கோரியும், 2002 முதல் 2004 வரை தொகுப்பூதியத்தில் பணியாற்றிய ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் பணிபுரிந்த காலத்தை பணிக்காலமாக அறிவிக்க கோரியும், ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களின் பெரிய நம்பிக்கையான கருணை அடிப்படையிலான 25% 5% குறைந்ததை மீண்டும் 25% வழங்கிட கோரியும், மருத்துவ காப்பீடு திட்டத்தை அரசை ஏற்று நடத்திட வேண்டி கோரியும், முதலை அனைத்து ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், தலைமைச் செயலர், கண்காணிப்பாளர்கள், களப்பணியாளர்கள் ஆகியோருக்கு உள்ள ஊதிய முரண்பாட்டை களைந்திட கோரியும், கல்லூரி பேராசிரியருக்கான நிலுவையில் உள்ள பணி மேம்பாடு ஊக்க உதவி உயர்வினை வழங்கிட கோரியும், சாலை பணியாளர்களின் 41 மாத பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக வழங்கிட கோரியும், இத்தனை கோரிக்கைகளையும் நாம் இந்த தமிழக முதலமைச்சருக்கு தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். எல்லா வகையான போராட்டங்களையும் போராட்டத்தையும் நம்ம நடத்தி கொண்டிருக்கோம். பழைய பென்ஷன் திட்டம், நம்முடைய புதிய பென்ஷன் திட்டத்துல வந்து நம்முடைய தமிழக அரசோ இல்ல மத்திய அரசோ வழங்குவதற்கான எந்தவித தடையும் தமிழக அரசுக்கு கிடையாது. அப்படி இருந்தும் இந்த முதலமைச்சர் வந்து நமக்கு வந்து பழைய பென்ஷன் திட்டத்தை அறிவிக்கிறதுக்காக அந்த கால சூழ்நிலை அவர் வந்து இன்னமும் வந்து அதை நிறைவேற்றாமல் வைத்துக் கொண்டிருக்கார். அதாவது PFRல நம்ம வந்து எந்தவித கையெழுத்து நம்ம வந்து பண்ணல. ஆனா PFRல ஒழுங்குமுறை ஆணையத்தில் கையெழுத்திடப்பட்ட பக்கத்தில் உள்ள அண்டையில் உள்ள 7 மாநிலங்கள் இந்த பழைய ஓய்வு திட்டத்தை வந்து அமுல்படுத்திட்டாங்க. பஞ்சாப், ஹரியானா, இமாச்சல பிரதேசம், மேற்கு வங்காளம், கர்நாடகம் போன்ற 7 மாநிலங்கள் அவங்க PFRல கையெழுத்து போட்டிருக்காங்க. அந்த பழைய புதிய பென்ஷன் திட்டத்துல கேட்டப்பட்ட அந்த பங்கு தொகை வந்து ஒழுங்குமுறை ஆணையனுடைய கையத்தில் இருக்குது. ஆனா நாமுடைய பணங்கள் வந்து எங்கேயுமே வந்து இல்ல, நம்மளுடைய கவர்மெண்ட்ல தான் இருக்கு. அதனால இவங்களுக்கு எந்த வித தடையும் கிடையாது. ஈஸியா வந்து இவங்க அறிவிக்கலாம். ஆனா இவங்க அதை வந்து அறிவிக்காம ஒவ்வொரு ஆட்சி மாறையிலும் ஒவ்வொரு குழுவா போட்டு, ஃபர்ஸ்ட் வந்து இது சாந்தா சிலையர் குழு போட்டாங்க, அவங்களும் எந்த வித அறிவிக்கையும் கொடுக்கல. அதுக்கு பிறகு குழு போட்டாங்க. இப்ப இவங்களும் ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் எதிர்கட்சி தலைவரா இருக்கல டைலாக்லாம் பேசினாரு, கழக ஆட்சி.